ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
ஐயா நம்ம ஊர் பேர் சொல்லுங்க ஐயா.
சேலம் மாவட்டங்க, ஓமலூர் வட்டம், தாரமங்கலத்து பக்கத்தில் இருசாகொண்டம் புதூருங்க.
ஐயா நம்ம பேருங்க ஐயா?
சக்திகுமாருங்க.
நீங்கள் மொத்தம் எத்தனை மாடுங்க ஐயா சேல்ஸுக்கு?
ஒரே மாடு தாங்க, ஜெர்சியில் ஒரே மாடு, தலையத்து கிடையாது, ரெண்டே பல்லுங்க.
சரிங்க.
ரெண்டே பல்லு, சுழி சுத்தமான கிடையாதுங்க.
சரிங்க.
சுழி பாருங்க, சென்டரில் ஒரே சுழி தான் இருக்குது.
சரிங்க.
நெத்திலையும் ஒரே சுழி தான்.
ம் ம்.
சுழி பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க.
சரிங்கய்யா.
நல்ல குணங்க, நல்ல குணம்.
ம்.
நல்லா ஒரு ஒரு ஏழு எட்டு ஈத்துக்கு வச்சு கறக்கலாங்க.
சரிங்கய்யா.
நல்ல சாதுவான கிடையாது. நல்ல காம்பு பாருங்க, ஒரு ஜானுக்கு ஒரு காம்பு.
சரிங்கய்யா.
இன்னும் இது கண்ணு போகிறதுக்கு ஒரு மாதம் டைம் இருக்குதுங்க.
இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குங்களா?
முப்பது நாள் டைம் இருக்குது. இப்பயே பாருங்க எவ்வளோ மடி வச்சிருக்குதுன்னு.
சரிங்க.
இந்த மாடு வந்து தலையத்திலே பன்னெண்டு லிட்டர் கேரண்டியே கொடுக்கலாங்க.
ம் ம் ம்.
நல்ல குணமெல்லாம் அருமையாக இருக்குங்க.
சரிங்கய்யா.
ஆ பாருங்க, காம்பு பாருங்க எவ்வளோ நீளம் இருக்குதுன்னு.
ஆமாங்க. இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குங்களா?
இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது. ஃபுல்லாக மடி வரும், இவ்வளோ அளவுக்கு மடி வருங்க.
சரிங்க.
ம் பன்னெண்டு லிட்டர் கேரண்டியே கொடுக்கலாங்க அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும்.
பன்னெண்டு லிட்டர் தலையத்துலேயே எதிர்பார்க்கலாம். கிடேரி உடம்புக்கான நல்லா வெயிட் இருக்குதுங்க.
தண்ணி தீவனம் மேய்ச்சலுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. ரொம்ப பெரிய மாடு இல்லை, சின்ன மாடு இல்லை.
சரிங்க.
பாருங்கடா, இவ்வளோதான் ஹைட்டு.
சரிங்க.
ஏன்னா நம்ம ரொம்ப பெருசுன்னு கூட நினைக்கலாம் ஒருத்தர்.
ம் ம்.
பெரிய மாடு இல்லை, சின்ன மாடு இல்லை, கச்சிதமான மாடு, நல்ல ஜாதி மாடுங்க.
சரிங்க.
ஆ சுழி சுத்தமான மாடுங்க.
ரெண்டு பல்லு சுழி சுத்தம். சரிங்க.
ஒரு ஏழு எட்டு ஈத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாங்க.
ம் ம்.
இன்னும் நல்லா மடி ஃபுல்லாக வருங்க.
சரிங்கய்யா.
ம்
ஐயா இப்போ இந்த கிடாரியோட விற்பனை விலை எவ்வளோங்க ஐயா?
இதோட விலை வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான் சொல்லியிருக்கிறேங்க.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்லிருக்கிறீங்க.
ரொம்ப வித்தியாசமாக சொல்லலைங்க, கொஞ்சம் முன்ன பண்ண அனுசரித்து தரலாம்.
சரிங்க. ம் ம்.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் மட்டும்தான் சொல்லிருக்கிறேங்க.
சரிங்க.
ம் கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாங்க.
கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம். சரிங்கய்யா.
ஆ வர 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 வா வா வா.
அப்படியே ஓட்டி காட்டுங்கய்யா.
சுத்தெல்லாம் அருமையாக இருக்கும்.
சரிங்க.
எப்படி வேணாலும் கை வச்சுக்கலாம். கறக்கிறதுக்கு அருமையாக இருக்கும்.
ம் ம்.
யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
சரிங்க.
ம் இன்னும் மடித்தோல்லாம் இன்னும் ஃபுல்லாக இருக்குதுங்க.
ம் ம்.
இன்னும் ஒரு மாதம் டைம் ஆகுங்க.
சரிங்க.
சும்மா நம்ம பதினஞ்சு நாளில் போடுங்கிறதுனால ஒரு மாதம் ஆகும்.
ம் ம். சரிங்க.
ஒரு மாதம் ஆச்சுன்னா அதுக்கு உண்டான பலன் இருக்குது அதில்.
சரிங்க.
ஆ வர வர வர.